இந்த நாளிலேயும் நாம் கூடி வரும்படியாய் தேவன் செய்த கிருபைக்காக கர்த்தராகிய ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் இன்னைக்கு உப்பாக இருக்க வேண்டும் என்பது குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் மனித மாம்சத்திலே இந்த பூமிக்கு வந்தபோது தம்மை பின்பற்றி வருகிற ஜனங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். நாம் அதை மத்தேயு மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பதிமூணாவது. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள்.
நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள்.
உப்பானது சாரமற்று போனால்
உப்பானது சாரமற்று போனால்
எதினால் சாரமாக்கப்படும்?
எதினால் சாரமாக்கப்படும்?
வெளியே கொட்டப்படுவதற்கும்
வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய
மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது.
வேறொன்றுக்கும் உதவாது. இந்த இடத்துல ஆண்டவர் தம்மை பின்பற்றி வருகிற ஜனங்கள், தன்னுடைய சீஷர்கள் இந்த பூமிக்கு உப்பா இருக்கிறார்கள் என்று சொன்னார். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த இந்த பூமிக்கு நாம் உப்பா இருக்கிறோம் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுது. நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும், நான் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன் சொல்லுகிற ஒவ்வொருவரும் உப்பா இருக்கிறோம் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் தன்னுடைய சீடர்கள், தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு உப்பு என்ற வார்த்தையை அவர் உதாரணமாக ஏன் பயன்படுத்தினார்? இந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் அநேகர் இதை புரிந்து கொள்வதனால தவறான விளக்கங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். குறிப்பா உப்பை நம்ம எல்லாருமே பார்த்திருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே உப்பு நல்லா தெரியும். இந்த உப்பினுடைய நிறம் வந்து வெண்மையானது. ஸோ உப்பினுடைய நிறத்தை மட்டுமே முக்கியப்படுத்தி உப்பை தேவன் எதற்காக இந்த இடத்துல உபயோகப்படுத்தினாரோ அதை விட்டுட்டு அந்த உப்பின் நிறத்தை முக்கியப்படுத்தி வெண்வஸ்திரங்களை தரித்துக் கொள்வது பரிசுத்தத்தின் அடையாளம். ஒரு கிறிஸ்தவன் பரிசுத்தமாயிருக்கிறார் என்று சொன்னால் அவன் வெண்வஸ்திரம் தரித்துக் கொண்டிருக்கனாய் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தவறான உபதேசத்தை ஜனங்கள் பெற்று விடுகிறார்கள். தன்னை பின்பற்ற தன்னிடத்துல வருகிற ஜனங்களுக்கும் அவர்களும் எப்படி வெண்வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளும்படியாய் அவர்களுக்கு உபதேசமாக இவற்றை போதித்து வழிநடத்துகிறார்கள். சாத்தான் புத்திசாலி, அவன் ஜனங்களை ஏமாற்றுவதில் ஒரு தந்திரமானவன். அந்த உப்பு தேவன் எதற்காக பயன்படுத்தினாரோ அதனுடைய உண்மை தன்மையை விட்டுட்டு புறம்பா இருக்கிற அந்த வெண்ணிறத்தை எடுத்துக்கொண்டு வெண்வஸ்திரத்தை தரித்துக் கொண்டவர்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள், பரிசுத்தத்தின் அடையாளம் வெண்வஸ்திரத்தை தரித்துக் கொள்வது என்று சொல்லி கிறிஸ்தவர்களாய் இருக்கிற பலரை சாத்தான் வஞ்சித்திருக்கிறான். வேதத்திலே வெண்வஸ்திரம் என்ற வார்த்தை இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பிரமாணத்தை பின்பற்றுவதற்கும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கும் இவர்களுக்கு வித்தியாசம் தெரியல. பிரமாணத்தை பின்பற்றுவது புறம்பான நீதி, புறம்பான பரிசுத்தத்தை அது குறிக்கிறது. இயேசுவை பின்பற்றுவது என்பது உள்ளான நீதி, அது உள்ளான பரிசுத்தத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தினது உள்ளான பரிசுத்தத்துக்காக இதை பயன்படுத்தினாரே ஒழிய புறம்பாக வெண்வஸ்திரங்களை தரித்துக் கொண்டு தங்களை பரிசுத்தவான்கள் என்று எண்ணிக்கொள்வதற்காக இவைகளை தேவன் உபயோகப்படுத்தல. யார் வெண்வஸ்திரங்களை உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள்? பரிசேயர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னாரு? அவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றவில்லை, அவர்கள் பிரமாணத்தை பின்பற்றினார்கள். ஆண்டவர் சொன்னார், நீதி, இரக்கம் இதையெல்லாம் விட்டுட்டீங்க, நீங்க புறம்பான காரியங்களை என்ன பண்ணிட்டீங்க? நீதி இரக்கம்னா என்ன? அவரை பின்பற்றுவதுதான் நீதி இரக்கம். அவர்தான் இந்த பூமியிலே நீதியுள்ளவராகவும் இரக்கம் உள்ளவராகவும் வந்திருக்கிறார். அவரை புறந்தள்ளி விட்டு இவர்கள் பிரமாணத்தை வைத்துக் கொண்டு வெளிப்புற பரிசுத்தத்தை வைத்து மக்களிடத்திலே தங்களை நீதிமான்களாக காண்பித்துக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், முதலாவது உட்புறத்தை சுத்தமாகணும். வெளிப்புறம் சுத்தமாகணும்னா உட்புறம் சுத்தமா இருக்கணும்னு சொன்னார். ஆகவே கண்டிப்பாக இந்த நிறத்தை நாம் முக்கியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவன் இந்த உப்பு என்ற வார்த்தையை தன்னை பின்பற்றி வருகிற ஜனங்களுக்கு அவர் பிரசங்கிக்கவில்லை.
புறம்பான பரிசுத்தம் அது பிரமாணத்தை பின்பற்றுவதனால் வருகிறது. நாம் புறம்பான இந்த பரிசுத்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமானால் நாம் நிச்சயம் கிறிஸ்துவை பின்பற்றவில்லை, நாம் பிரமாணத்தை பின்பற்றுகிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் உப்பை பயன்படுத்தினுடைய நோக்கம் என்னன்னா, உப்புக்கு சாரம் இருக்கும் சொல்லி சொல்றார். உப்புக்கு சாரம் இருக்கும். சாரம் இல்லாட்டா அந்த உப்பு பயன்படாது. உப்புக்கு மிக முக்கியமானது என்னன்னா சாரம். நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம் உப்பை பயன்படுத்துகிறோம். நாம உப்பை பயன்படுத்தாம இருக்க மாட்டோம். நம்ம எல்லாருமே உப்பு பயன்படுத்துகிறவர்களா இருக்கணும். ஒரு பெரிய பாத்திரத்துல ஒரு சாம்பாரை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த பெரிய பாத்திரம் அளவுக்கு உப்பை எடுத்து அதுல நாம் போடுவதில்லை. ஒரு சிறிய அளவு உப்பைத்தான் நாம் அதுல போடுகிறோம். அந்த சிறிய அளவு உப்பு பெரிய பாத்திரத்தில் இருக்கிற சாம்பாரை சுவையாக்கிடுது. ஏன்? அதுல என்ன இருக்கு? சாரம் இருக்கு. அப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்க வந்து எவ்வளவு பேர் இயேசுவை பின்பற்றுகிறவர்களா இருக்கணும்ன்றதை பற்றி அவர் பேசல. கொஞ்சம் பேரா இருந்தா கூட அவர்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரை சுவைக்கும்படியாய் காண்பிக்கிற ஜனங்களாக இருக்க வேண்டுமானால் அவர்கள் சாரம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவரிடத்துல சாரம் இருக்க வேண்டும். எப்ப சாரம் இருக்கும்? எப்ப சாரம் இருக்கும் உப்புக்கு? இந்த இடத்துல சாரம் இருக்கணும்னாரு. எப்பவுமே தேவனுடைய வார்த்தைய ஆவியானவர் இல்லாம நீங்க பிரிச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல அதனுடைய நிஜமான அர்த்தத்தை நீங்க புரிந்து கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறது அது காண்பிக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியை அனுப்பினது இயேசுவை பின்பற்றுகிற ஜனங்கள் அவர் அதிகமாய் நேசிக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவியானவரை அவர் அருளினார். இயேசுவை பின்பற்றாத ஜனங்களுக்கு அல்ல பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டது. இயேசு சிலுவையிலே மரித்தது எல்லாரையும் நேசிக்கிறார் என்பதை அது காண்பிக்கிறது. நாம் அவரை விசுவாசித்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்வது என்பது இன்னும் அதிகமாய் ஜனங் தன்னுடைய ஜனங்களை, தன்னை விசுவாசித்த ஜனங்களை, தன்னை பின்பற்றின ஜனங்களை அவர் அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை அது காண்பிக்கிறது. சீஷர்களிடத்தில் அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இந்த உலகம் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. ஏன் பெற்றுக்கொள்ளாது? ஏனென்றால் அவரை அவர்கள் விசுவாசிக்கவில்லை.
அவருடைய வார்த்தையை அவர்கள் புறக்கணித்தார்கள். அவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், அவரை விசுவாசிக்கிறவர்கள் தான் பரிசுத்த ஆவியை என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னார். நாம் இயேசுவை விசுவாசிப்பதற்கும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். உண்மையாகவே அநேகர் சொல்லுகிறார்கள், நாங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறோம், நாங்கள் இயேசுவை பின்பற்றுகிறோம், நாங்கள் இயேசுவின் சீஷர்கள், நாங்கள் அவரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். உண்மையாகவே பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் உண்மையாக அவரை பின்பற்றவில்லை, உண்மையாக அவரை விசுவாசிக்கவில்லை, உண்மையாக அவருடைய சீஷர்களாக இல்லை. அவர்கள் தங்களுடைய ஆசை விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக, தங்களுடைய சுயநலமான ஆதாயங்களுக்காக, தங்களுடைய பூமிக்குரிய நன்மைகளுக்காக, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக அநேகர் அவரை விசுவாசிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? என்னை பின்பற்றுகிற ஜனங்கள் இந்த பூமிக்குரிய காரியங்களை உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லல. இந்த பூமிக்குரிய காரியங்கள்ல உங்களை பெருசா நான் உயர்த்துவேன்னு சொல்ல. என்னை பின்பற்றுகிற ஜனங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறார்கள், உப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். உப்பா இருக்க போறீங்கன்னு சொல்லல, உப்பா இருக்கிறீங்க. என்ன அர்த்தம்? வார்த்தையும் ஆவியும் சேர்ந்து இருக்கு. நீங்க அவரை விசுவாசித்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு உப்பாக இருப்போம். நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு உப்பாக இருப்போம். சோ உப்பினுடைய தன்மை என்பது அது தரத்தை குறிக்கிறது, எண்ணிக்கையை குறிக்கல. கொஞ்ச பேரா இருந்தாலும் சிறு கூட்டம் தான் அவரை பின்பற்றுவார்கள். அதுதான் அதனுடைய பொருள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவர்கள் ஏராளமான பேர் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவரை பின்பற்றுகிறவர்கள் குறைவாக இருப்பார்கள். அதுக்காக தான் இந்த உப்பை அவர் பயன்படுத்தினார். ஏன்னா கொஞ்சம் உப்பை போட்டா ஒரு பெரிய பாத்திரத்தில் இருக்கிற சாம்பார் என்ன ஆயிடுது? சுவையாயிடுது. கொஞ்சம் உப்பு போதும், ஏன்னா அது சாரம் நிறைந்தது. ஆகவே அவரை பின்பற்றுகிறவர்கள் கொஞ்சமான பேராக தான் இருப்பார்கள் என்று சொல்லி சொன்னார் ஆண்டவர். திரளான பேர் அவரை பின்பற்ற மாட்டார்கள். கொஞ்ச ஜனங்கள் தான் அவரை பின்பற்றுவார்கள். கொஞ்ச ஜனங்கள் தான் அவருக்கு சீடர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் பூமிக்கு உப்பாக இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, நாம் புறம்பான காரியங்கள்ல ஒரு வெண்வஸ்திரத்தை தரித்துக் கொள்வதல்ல பரிசுத்தம். உள்ளான பரிசுத்தம் வேண்டும் நமக்கு. பழைய பிரமாணத்தை பின்பற்றினவர்கள் புறம்பான ஒரு நீதியையும் புறம்பான பரிசுத்தத்தையும் உடையவர்களாய் இருந்தார்கள். கிறிஸ்துவை பின்பற்றுவது என்பது அது உள்ளான நீதி. நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீஷர்கள் பரிசுத்தவான்கள், அவருடைய நீதி எப்படிப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
இங்கே ஆண்டவரை சந்திக்கிற மணவாட்டியை குறித்து எழுதப்பட்டிருக்குது, அவருடைய சீடர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது, அவரை பின்பற்றுகிற ஜனங்களை பற்றி எழுதப்பட்டிருக்குது.
அந்த மெ-
அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்குதான். அந்த வஸ்திரம் எப்படிப்பட்ட வஸ்திரமா? சுத்தமான வஸ்திரம், மெல்லிய வஸ்திரம்.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
Praise the Lord. அந்த மெல்லிய வஸ்திரம் என்பது Dress அல்ல.
பரிசுத்தவான்களுடைய நீதி.
ஆமென், ஆமென். நீங்க வெறும் Dress போட்டு பரிசுத்தம் என்று காண்பிப்பீர்களானால் ஜனங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். இங்கே வஸ்திரம் அல்ல, அந்த வஸ்திரம் பரிசுத்தவான்களின் நீதி. கிறிஸ்துவை பின்பற்றுகிற நீதி எப்படிப்பட்ட நீதி? உள்ளான நீதி. சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பரிசேயர்களுடைய நீதியை காட்டிலும் உங்கள் நீதி அதிகமா இருக்கணும்னார். பரிசேயர்கள் புறம்பாக நீதி உள்ளவர்களா இருந்தார்கள், அவர்கள் இயேசுவை புறக்கணிச்சிட்டாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, நீங்க உள்ளான நீதி உங்களிடத்துல இருக்கணும். கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை, சீஷர்கள் என்பவர்கள், அவரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் உள்ளான நீதியை நாம் பெற்றிருக்கணும், உள்ளான பரிசுத்தத்தை நாம் பெற்றிருக்கணும். இது இல்லாம புறம்பான காரியங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று, புறம்பான காரியங்கள் எல்லாம் சாத்தானுடைய வஞ்சனை. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லி. நான் உங்களுக்கு காண்பிக்கட்டா, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று. இயேசுவை விசுவாசித்தும் அவரை பின்பற்றாத இருந்த ஜனங்களை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. நான் உங்களுக்கு அதை காண்பிக்கிறேன். இயேசுவை விசுவாசித்தும் அவருடைய சீஷர்களாய் இல்லாதிருந்ததை இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் இவைகளெல்லாம் கவனித்து வாசிப்பது கிடையாது. ஆகவேதான் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு
ஏசாயா அவருடைய
இல்ல நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி கவனிங்க.
ஆகிலும் அதிகாரிகளும் அநேகர் விசுவாசம் வைத்தார்கள்.
ஆகிலும் அதிகாரிகளும் அநேகர் இங்க பாருங்க, நிறைய யூத அதிகாரிகள் அநேகர் அவர் செய்த அற்புதங்களை கண்டு மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். ஆண்டவர் செய்த அற்புதமான காரியங்களை பார்த்து அவரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள்.
அப்படி இருந்தும் ஜெபாலயத்துக்கு புறம்பாக்கப்படாத
அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு நாம் புறம்பாக்கப்படுவோம் என்று பரிசேயர் நிமித்தம் அறிக்கை பண்ணாதிருந்தார்கள்னா என்ன அர்த்தம்?
பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கப்படாதிருந்தார்கள்.
அவரை பின்பற்றி வரல, அவரை பின்பற்றி வரல. அவருக்கு விசுவாசம் இருந்துச்சு, ஆனால் அவரை பின்பற்றி வரல. ஏன் பின்பற்றி வரல? அதுக்கு கீழே அந்த பதில் இருக்கு.
அவர்கள் தேவனால் வருகிற
அவர்கள் தேவனால் வருகிற மகிமையை
மகிமையிலும்
காட்டிலும் மனுஷரால் வருகிற மகிமையை. இதுதான் இன்றைய கிறிஸ்தவனுடைய நிலைமை. அநேகர் இயேசுவை விசுவாசிக்கிறார்கள், ஏன் பின்பற்ற மாட்டேன்றாங்க? தேவனால் வருகிற மகிமை அவர்களுக்கு முக்கியம் அல்ல, மனுஷரால் வருகிற மகிமை தான் அவர்களுக்கு முக்கியம். ஆகவேதான் இவர்கள் இயேசுவை பின்பற்றுவதில்லை, ஆனால் இயேசுவை விசுவாசிக்கிறார்கள். நீ இயேசுவை விசுவாசித்தும் நீ சுய மகிமையை தேடுகிறபடியினாலே, சுய கனத்தை தேடுகிறபடியினாலே, உன்னுடைய விருப்பங்களையும் உன்னுடைய ஆசைகளும் நிறைவேற வேண்டும் என்று நீ விரும்புகிறபடினாலே நீ கிறிஸ்துவுக்கு சீஷனாக ஒரு காலம் இருக்க முடியாது. நீ அவரை பின்பற்ற முடியாது. உப்பு என்று சொன்னால் குறைவான ஜனங்கள் தான் அவரை பின்பற்றுவார்கள். திரளான ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். திரளான ஜனங்கள் நாங்கள் அவரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்வார்கள். குறைவான ஜனங்கள் தான் அவருடைய சீஷர்களாயிருப்பார்கள். உப்பு என்பது தரத்தை குறிக்கிறது. கொஞ்சம் உப்பு போட்டாலே ஒரு பாத்திரம் முழுக்க இருக்கிற சாம்பார் அதை சுவையாக்கிடுது. தரம், குவாலிட்டி. எத்தனை பேர் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. கூடியிருக்கிற நாம் அனைவரும் அவருடைய சிஷனாக இருந்துட முடியாது. கூடியிருக்கிற இடத்துல குறைவானவர்கள் தான் அவருடைய சீஷர்களாக இருந்துட முடியும். நமக்கு வாஞ்சை இருக்கணும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை இருக்கணும். சீஷர்கள் எப்பொழுது இந்த பூமிக்கு உப்பாக இருந்தார்கள்? வார்த்தையை கேட்டார்கள். வார்த்தை பரிசுத்த ஆவியோட தான் இணைஞ்சிருக்கு. அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் இல்ல. ஓ, வார்த்தையை கேட்டாங்க, ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தங்களுடைய இருதயத்தில் இல்லை. பெந்தேகோஸ்து நாளிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே அவருடைய வாழ்க்கையில நிறைவேனது. தேவன் பொய் சொல்லல, அவர் உண்மையதான் சொன்னாரு. தன்னை பின்பற்றுகிற ஜனங்கள் உப்பாக தான் இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அது உண்மை. எப்பொழுது நாம் உப்பாக இருக்க முடியும்?
பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது மட்டுமே நாம் குவாலிட்டி, தரமுள்ளவர்களாக நாம் இருக்க முடியும். இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் தரமற்றவர்கள். ஆண்டவரை எதற்காக அவர்கள் தேடுகிறார்கள்? அவர்களுடைய கனத்துக்காக, அவர்களுடைய மகிமைக்காக, அவர்களுடைய விருப்பங்கள், அவர்களுடைய ஆசைகள், அவர்களுக்காகவே ஆண்டவரை அவர்கள் தேடுகிறார்கள். தேவனுக்கு மகிமை கொண்டு வரும்படி ஒரு காலம் அவர்கள் தேவனை தேடுவதில்லை. இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவரை விசுவாசித்தாங்க, ஆனாலும் அவருடைய சீஷர்களா இல்லை. இன்னொரு யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள்
பொறுமையா கொஞ்சம் நிதானமா வாசிக்கணும். நீங்க இந்த மாதிரி ரொம்ப அவசர அவசரமா வாசித்து தான் நமக்கு வேதத்துல என்ன சொல்லியிருக்குதுன்னு நம்மளால அறிஞ்சிக்க முடியாம காலத்தை ஓட்டிட்டோம். நம்ம அங்க என்ன சொல்லியிருக்கு? ஆண்டவரை விசுவாசித்தவங்க அவங்கள பத்தி தான் பேசியிருக்கு, விசுவாசிகளை பத்தி பேசியிருக்கு.
தம்மை
பெரும்பாலான கிறிஸ்தவங்க சொல்றாங்க, நாங்க விசுவாசித்தாலே சீஷர்கள் தான், நாங்க விசுவாசித்தாலே அவரை பின்பற்றுகிறவர்கள் தான், நாங்க விசுவாசித்தாலே பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் தான். இங்க அப்படி இல்லையே சகோதரனே, இங்க அப்படி இல்லையே. அவரை விசுவாசித்தவர்கள் அவரை அறிக்கை பண்ணலையே, அவரை பின்பற்றலையே. இது ஏன் உனக்கு சாத்தியமா இருக்க முடியாது? வஞ்சிக்கப்படுவோம். ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கும் பொழுது நீ சொல்லுகிற யாவும் குப்பை என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வசனத்தை வாசிங்க.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
அவரை விசுவாசித்தவங்க தானே, அப்புறம் ஏன் நீங்க சீசரா இருப்பீங்கன்னு சொல்லணும்? ஆல்ரெடி அவங்க ஆண்டவரை விசுவாசிச்சாங்க இல்லையா? விசுவாசித்தாலே அவருடைய வார்த்தையில நிலைச்சிருக்கிறாங்க இல்லையா? விசுவாசத்தாலே அவருக்குள்ள நிலைச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படித்தானே பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தா இந்த இடத்துல ஆண்டவர் சொன்னாரு, நீங்க என்னை விசுவாசிக்கிறீங்க, என் உபதேசத்துல நிலைத்திருந்தாதான் நீங்க எனக்கு சீஷரா இருக்க முடியும். ஏமாற்றப்பட வேண்டாம். யூடியூப் பிரசங்கிமார்கள் ஜனங்களை ஏமாற்றுகிறவர்கள், பெரும்பாலான யூடியூப் பிரசங்கிமார்கள் ஜனங்களை ஏமாற்றுகிறவர்கள். நீங்க உண்மையாவே அவரை விசுவாசிப்பது உண்மையா இருந்தால், நீங்க உண்மையாகவே அவருடைய சீஷர்களாயிருந்தால், நாம் பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினாலே நான் நிரப்பப்படாத வரைக்கும் நான் இந்த பூமிக்கு உப்பாக என்னால் இருந்திட முடியாது. உப்பு என்பது சுவை தரக்கூடியது. ஜனங்கள் ஆண்டவரை சுவைக்கணும். ஆண்டவர் ஜனங்களுக்கு போர் அடிக்கிறவரா இருக்கக்கூடாது. ஆண்டவரை ஜனங்கள் அனுபவிக்க வரணும். ஆண்டவரத்துல ஜனங்கள் ஓடி வரணும், ஆசையா வரணும், விருப்பத்தோட வரணும். இதற்கு என்ன, இது எப்படி நடக்கும்? ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களா இருக்கும் பொழுது இது சாத்தியமாகும். ஆனால் ஜனங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று போதிப்பதற்கு பதிலாக கர்த்தருக்கு நீ இதை கொடுத்தால் கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். சரியான நேரத்திற்கு நீ சபைக்கு வந்தால் கர்த்தர் உன் வேலைகளையும் வியாபாரங்களையும் ஆசீர்வதிப்பார். முன்னாடி ஏதோ ஒன்ன போட்டு ஒரு கொக்கியை போட்டு அதுக்கப்புறம் ஜனங்களை புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு இருக்கிறாங்க. நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டால் நாம் உற்சாகமாக அவரிடத்திற்கு நாம் வருவோம், உற்சாகமாக அவரை பின்பற்றுவோம். அவருக்கு அவரை ஜனங்கள் சுவைக்கும்படியாக நாம் பயன்படுவோம். இல்லாவிட்டால் நாம் பயன்பட மாட்டோம். ஆண்டவர் சொன்னா சாரம் இல்லைன்னா பயன்படாது. சாரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படாதவனாய் இருந்தால் ஒரு காலம் தேவன் நம்மை பயன்படுத்த மாட்டார். ஒரு காலம் தேவன் நம்மை பயன்படுத்த மாட்டார். ஜனங்களை பயமுறுத்துகிறவர்களா இருப்போம், ஜனங்களை வஞ்சிக்கிறவர்களா இருப்போம், ஜனங்களிடத்திலிருந்து பணங்களை பெற்றுக் கொள்வர்களா இருப்போம், ஜனங்களிடத்திலிருந்து கனங்களை பெற்றுக் கொள்கிறவர்களா இருப்போம். ஜனங்களை வர வைப்பதற்காக நம்முடைய யுக்தி, நம்முடைய திறமை, நம்முடைய ஐடியாக்களை நாம் உபயோகப்படுத்துவோம். ஜனங்களை குஷிப்படுத்துவதற்காக கதைகளையும் கட்டுகளையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் பேசிக் கொண்டிருப்போம். நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது ஜனங்கள் ஆண்டவரை சுவைப்பதற்கு தேவன் நம்ம என்ன பண்ணுவாரு? பயன்படுத்துவார். சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசித்து பார்க்கணும் சகோதரனே, ருசித்து பார்க்கணும். அநேகர் வெளியில் இருக்கிற தோற்றத்தை பார்த்து, வெண் வஸ்திரத்தை பார்த்து பரிசுத்தவான்கள் என்று சொல்லி எண்ணிக்கொள்கிறார்கள். அநேக ஜனங்கள் எண்ணி ஏமாந்து விடுகிறார்கள். சர்க்கரையும் உப்பும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டும் தூள் பண்ணி ஒரு பக்கத்துல வச்சிட்டீங்கன்னா, பிரதர் எது உப்பு எது சர்க்கரை காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா காட்ட முடியாது. வெளி தோற்றத்துல நீ அதை காட்ட முடியாது. சுவைச்சு பார்த்து தான் இது உப்பு இது சர்க்கரை என்று சொல்ல முடியும். ஜனங்கள் சுவைத்து பார்க்கணும். ஜனங்கள் சுவைத்து பார்க்கணும். வெளிப்புறத்திலே ஜனங்களை இதுதான் பரிசுத்தம் என்று காண்பித்து ஜனங்களை வஞ்சிக்க கூடாது.
ஜனங்கள் சுவைத்து பார்த்து கர்த்தர் நல்லவர் என்பதை அவர்கள் என்ன பண்ணணும்? அவர்கள் அறிந்து கொள்ளணும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்னார், அவரை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய சீஷர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? உப்பாக இருப்பாங்க. நீங்களும் நானும் அவருடைய சீஷர் தானா? உண்மையாகவே நாம் அவரை விசுவாசிப்பது உண்மைதானா? உண்மையாகவே நாம் அவரை பின்பற்றுகிறோமா? அப்படியானால் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்துக்கு, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, நாம் செல்லும் இடமெல்லாம் ஆண்டவர் ஜனங்களை சுவைக்கும்படியாக நாம் பயன்பட வேண்டும். நம்மிடத்துல உள்ளான நீதி காணப்பட வேண்டும், உள்ளான பரிசுத்தம் காணப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுதுதான் தேவன் இப்படி நம்மை பயன்படுத்திட முடியும். சோ நாம் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கும்படி நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் தேவன் நம்மை நிரப்பும்படி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.